அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் T N P S C group four Tamil ஒன்பதாம் வகுப்பு தமிழ் இயல் நான்கு, ஐந்து மற்றும் ஆறிலிருந்து Test இருபத்தி ரெண்டுல முப்பது வினாக்கள் பார்க்க போகிறோம். இந்த முப்பது வினாக்களில் எத்தனை வினாவிற்கு உங்களால் சரியான பதிலளிக்க முடிந்தது என்பதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல் வினா, கல்லிடை பிறந்த ஆறும் கரைபெரு குலனும் தோயும் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல்? ஆன்சர் ராவண காவியம். ஆன்சர் என்ன? ராவண காவியம். ராவண காவியம் காலத்தின் விளைவு, ஆராய்ச்சியின் அறிகுறி, புரட்சி பொறி, உண்மையை உணர வைக்கும் உன்னத நூல் என்றே கூறியவர் யார்? ஆன்சர் அண்ணா. ஆன்சர் என்ன? அறிஞர் அண்ணா. யார் வேண்டுகோளுக்கு இணங்க புலவர் குழந்தை திருக்குறளுக்கு இருபத்தி ஐந்து நாட்களில் உரை எழுதினார்? ஆன்சர் பெரியார். ஆன்சர் என்ன? பெரியார். கல்லும் உலோகமும் செங்கல்லும் மரமும் மண்ணும் சுதையும் தந்தமும் வண்ணமும் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் திகார நிண்டு நிகண்டு. ஆன்சர் என்ன? திகார நிகண்டு. அடுத்த வினா, சுண்ணாம்பு கலவை இருந்ததை எந்த நூல் மூலம் அறிய முடியும்? ஆன்சர் மணிமேகலை. ஆன்சர் என்ன? மணிமேகலை. சரியான கூற்றை தேர்ந்தெடு. கூற்று ஒன்று, இறைவனுக்கு பாமாலையோடு பூமாலையும் சூடியவர் ஆண்டாள். சூடி கொடுத்த சுடற்கொடி என அழைக்கப்படுபவர் ஆண்டாள். ரெண்டுமே பார்த்தீங்கன்னா சரியா தான் கொடுத்துருக்காங்க. அப்ப ஆன்சர் என்ன? கூற்று ஒன்று மற்றும் இரண்டு சரி. நாச்சியார் திருமொழி மொத்தம் எத்தனை பாடல்களை கொண்டுள்ளது? ஆன்சர் நூத்தி நாற்பத்தி மூணு. சக்தி வைத்தியம் என்ற சிறுகதைக்காக ஜானகிராமன் சாகித்ய அகாடமி விருது பெற்ற ஆண்டு? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது. அன்பு நான் ஒப்புரவு கண்ணோட்டம் வாழ்மையோடு என்ற குறளில் பயின்று வந்துள்ள அணி? ஆன்சர் ஏகதேச உருவக அணி. ஆன்சர் என்ன? ஏகதேச உருவக அணி. உழுவார் உலகத்தார்க்கு ஆணி அக்கு தாற்றாது என்ற குறளில் பயின்று வந்துள்ள அணி? ஆன்சர் எடுத்துக்காட்டு உவமை அணி. ஆன்சர் என்ன? எடுத்துக்காட்டு உவமை அணி. ஒரு சிறு இசை என்ற சிறுகதைக்காக வண்ணதாசன் சாகித்ய அகாடமி விருது பெற்ற ஆண்டு? ஆன்சர் ரெண்டாயிரத்தி பதினாறு. ஆன்சர் என்ன? ரெண்டாயிரத்தி பதினாறு. பல்லவர் கால சிற்பக்கலைக்கு எடுத்துக்காட்டு என்ன? பல்லவர் கால சிற்பக்கலைக்கு எடுத்துக்காட்டு என்ன சொல்லுங்க? ஆன்சர் மாமல்லபுரம். ஆன்சர் என்ன? மாமல்லபுரம். அடுத்த வினா, சரியான கூற்றை தேர்ந்தெடு. கூற்று ஒன்று, கங்கை கொண்ட சோழபுரத்தை எழுப்பியது முதலாம் ராஜேந்திரன். இது சரியா கொடுத்திருக்காங்க. தாராசுரம் ஐராதீஸ்வரர் கோவிலை கட்டியவர் முதலாம் ராஜராஜன். இது தப்பு. அப்ப ஆன்சர் என்ன? கூற்று ஒன்று சரி, இரண்டு தவறு. சோழர் கால சிற்பக்கலை நுட்பத்திற்கு மிக சிறந்த சான்றாக திகழ்வது? ஆன்சர் திருவரங்க கோவில். ஆன்சர் என்ன? திருவரங்க கோவில். தென்னகத்து பெர்னாட்ஷா என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் அறிஞர் அண்ணா. ஆன்சர் என்ன? அறிஞர் அண்ணா. தேசிய நூலக நாள் என்று கொண்டாடப்படுகிறது? ஆன்சர் ஆகஸ்ட் ஒன்பது. ஆன்சர் என்ன? ஆகஸ்ட் ஒன்பது. உரி சொற்கள் செய்யுளுக்கே உரியது என்று கூறியவர் யார்? ஆன்சர் பாருங்க, நன்னூலார். ஆன்சர் என்ன? நன்னூலார். நாயக்கர் கால சிற்ப கலைகளுக்கு எடுத்துக்காட்டாக கருதப்படுவது? ஆன்சர் பாருங்க, கோயம்புத்தூருக்கு அருகில் உள்ள பேரூர் சிவன் கோயில். நாயக்கர் கால சிற்பங்களினுடைய உச்சநிலை படைப்பாக கருதப்படுவது எது அப்படின்னா கோயம்புத்தூருக்கு அருகில் உள்ள பேரூர் சிவன் கோவில். அருவிய முருகியம் ஆர்ப்ப பைங்கிளி பருகிய தமிழிசை பாட பொன்மையில் என்ற ராவண காவிய பாடலினுடைய ஆசிரியர் யார்? ஆன்சர் பாருங்க, புலவர் குழந்தை. ஆன்சர் என்ன? புலவர் குழந்தை. கதிரொளி தீபம் கலசம் உடனேந்தி சதிரில மங்கையர் தாம் வந்து எதிர்கொள்ள என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் நாச்சியார் திருமொழி. ஆன்சர் என்ன? நாச்சியார் திருமொழி. எத்தனை பெரிய வானம் எண்ணிப்பார் உனையும் நீயே என்ற பாடலினுடைய ஆசிரியர் யார் சொல்லுங்க? பாரதிதாசன். ஆன்சர் என்ன? பாரதிதாசன். சரியான கூற்றை தேர்ந்தெடு. கூற்று ஒன்று, நட்பு காலம் என்ற நூலினுடைய ஆசிரியர் யாரு? கிருபானந்த வாரியார். திருக்குறள் கதைகள் என்ற நூலினுடைய ஆசிரியர் அறிவுமதி. இதுல கூற்று ஒன்று மற்றும் இரண்டு ரெண்டுமே வந்து தவறாதான் இருக்கு. அடுத்த வினா, செய்தி எனும் சிறுகதை எந்த தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது? ஆன்சர் பாருங்க, சிவப்பு ரிக்ஷா. ஆன்சர் என்ன? சிவப்பு ரிக்ஷா. நான் இன்னும் வாசிக்காத நல்ல புத்தகம் ஒன்றை வாங்கி வந்தவன் வந்து என்னை சந்திப்பவர்களே என் தலை சிறந்த நண்பன் என்றவர். நான் இன்னும் வாசிக்காத நல்ல புத்தகம் ஒன்றை வாங்கி வந்து என்னை சந்திப்பவர்களே என் தலை சிறந்த நண்பன் என்று கூறியவர் யார்? Abraham Lincoln. Answer என்ன? Abraham Lincoln. அண்ணாவின் பொன்மொழிகளில் கீழ்கண்டவற்றில் எது தவறானது? ஆன்சர் பாருங்க, எதையும் தாங்கும் இதயம் வேண்டும், மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கு மனம் உண்டு, சட்டம் ஒரு இருட்டறை. இது மூணுமே அண்ணா சொன்னது. கத்தியை தீட்டு உந்தன் புத்தியை அதாவது கத்தியை தீட்டாதே உந்தன் புத்தியை தீட்டு. இது வந்து தவறாக கொடுத்துருக்காங்க, அதாவது மாற்றி கொடுத்துருக்காங்க பாருங்க. கத்தியை தீட்டு உந்தன் புத்தியை தீட்டாதுன்னு தப்பாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் இந்த வினாவுக்கான கரெக்டான ஆன்சர். அடுத்த வினா, பொறுத்துக. சிறு பஞ்சமூலம் அற இலக்கியம், குடும்ப விளக்கு தற்கால இலக்கியம், சீவக சிந்தாமணி காப்பிய இலக்கியம், குறுந்தொகை சங்க இலக்கியம். அப்ப இந்த வினாவிற்கான ஆன்சர் என்ன? பி. Answer B. அடுத்த வினா, சரியான கூற்றை தேர்ந்தெடு. யாப்பதிகாரம், தொடையதிகாரம் உள்ளிட்ட முப்பது நூல்களை எழுதியவர் பாரதியார். ராவண காவியத்தினுடைய முதன்மை நாயகன் ராமன். கூற்று இரண்டு வந்து தவறு, கூற்று ஒன்றும் தவறாதான் கொடுத்திருக்காங்க. அப்ப ஆன்சர் என்ன? பி. கூற்று ஒன்று மற்றும் இரண்டு தவறு. முத்துடை தாமம், இதுக்கு இலக்கண குறிப்பு என்ன வரும் சொல்லுங்க? இரண்டாம் வேற்றுமை தொகை. ஆன்சர் என்ன? இரண்டாம் வேற்றுமை தொகை. பைஞ்சுதை என்பதனுடைய பொருள் தருக. என்ன பொருள் சொல்லுங்க? சிமெண்ட். பைஞ்சுதைனா சிமெண்ட். தமிழ்நாடு அரசு தொழில்நுட்ப கல்வி இயக்கம் சிற்பக்கலை பற்றி வெளியிடும் நூல். தமிழ்நாடு அரசு தொழில்நுட்ப கல்வி இயக்கம் சிற்பக்கலையை பற்றி என்ன நூல் வெளியிட்டிருக்காங்க? ஆன்சர் சிற்ப செந்நூல். ஆன்சர் என்ன? சிற்ப செந்நூல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.